ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும், welcome all. First of all இந்த வீடியோ வந்து ரொம்பவே டிலே. நோன்பு ஆரம்பிக்கிறதுக்கு முந்தின நாள் வந்துட்டு என்னோட Day in my life வந்து எந்த மாதிரி பிஸியாக போச்சு அப்படின்றதான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம்.
uae
இதில் பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் த்ரீ டேஸ் வந்துட்டு நோன்பு கம்ப்ளீட் ஆகி இன்னைக்கு ஃபோர்த் டே நம்ம வந்து நோன்பு இருக்கோம். ஓகே கைஸ், அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து சும்மா சிம்பிளான லஞ்ச் பாக்ஸ் வந்து ஹஸ்பண்ட்க்கு நான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டேன். ஃபுல்லாக பிஸி ஒர்க்கு டைட்டாக போயிட்டு இருந்தது. ஸோ க்ளீனிங்லாம் இருக்கிறதுனாலயே லஞ்ச் பாக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, அதுக்கப்புறம் நான் லைட்டாக வந்து சாசேஜ் ஆயிலில் ஃப்ரை பண்ணி அவங்களுக்கு பேக் பண்ணி வச்சுட்டு இதுக்கு ஆனியன் காம்பினேஷன் வந்துட்டு செம சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு மைல்டான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான், பட் டேஸ்ட்டாக இருக்குங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வந்து இன்றைக்கி நான் வந்து ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ மேங்கோ வந்து இது மாதிரி பீசஸ் போட்டு நான் அதை கட் பண்ணி பேக் பண்ணி வச்சுட்டேன்.
அடுத்த
அடுத்த டியூட்டி நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக சிக்கனில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கின சிக்கன் எல்லாமே ஃபுல்லாக கழுவி எடுத்துட்டேன். ரொம்ப பிஸியாக போய்கிட்டு இருக்க டேயில் வந்துட்டு நான்வெஜ் வச்சு எப்படி வந்து ஈஸியாக ரெசிபிஸ்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சிக்கனை க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அந்த இது ஃபுல்லாக வாஷ் பேஷன் ஃபுல்லாமே வாஷ் பண்ணி எடுத்துருங்க. எப்போவுமே வந்து யூஸ்வலாக அது பண்ணுறது ரொம்பவே நல்லது. Because அது வந்து பாக்டீரியாஸ் நிறையாவே அஃபெக்ட் ஆகும். ஸோ நம்ம எந்த அளவுக்கு க்ளீனாக வச்சுருக்கோமோ அவ்வளோ நமக்கு நல்லது. சிக்கனில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு ஃப்ளஷ்ஷு வந்து இது மாதிரி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெடிமேட் சமோசா, ரெடிமேட் ரோல் எல்லாமே வந்து நான் இஃப்தாருக்காக வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணுவேன். ஸோ அதுக்காக தான் இதை நான் கட் பண்ணி தனியாக ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன்.
அதோட
வீடியோலாம் கூட நான் நெக்ஸ்ட் என்னோட ஷார்ட்ஸ்லேயோ அல்லது லாங் வீடியோலையோ நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். ஸோ மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா என்னைக்கெல்லாம் டே பிஸியாக போயிட்டுருக்கோ, எப்போல்லாம் அந்த cleaning work இருக்கோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க வந்து செம்ம வாழ்த்தனம் பண்ணுவாங்க. அன்னைக்குன்னு ஒரு சேட்டை பண்ணுவாங்க, அன்னைக்குன்னு நம்மளை சுத்தமாக க்ளீன் பண்ண விட மாட்டாங்க. அந்த மாதிரி தான் என் பசங்க வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஃபுல்லாக டிஸ்ட்ராக்ஷனோட தான் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபுல்லாக ஃபஸ்ட்டு ஹாலு, ரூமு, கிச்சன் எல்லாமே வந்து நான் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நான் கூட்டி எடுத்துட்டேன். ஸோ அந்த தூசி எல்லாமே சுத்தமாக இல்லாமல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இது மாதிரி தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ மோப் போடுறதுக்கு. ஸோ அது ஃபுல்லாக வந்து அதுவும் மோப் போட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். ஃபுல்லாக என்னால் கம்ப்ளீட்டாக எடுக்க முடியல, பிஸியாக போயிட்டு இருந்ததுனால என்னால் ஃபுல்லாக கவர் பண்ணி எடுக்க முடியல. ஸோ நான் எந்த மாதிரி பண்ணியிருக்கேன்றதை மட்டும் ஒரு சின்ன சாம்பிளாக உங்களுக்கு காட்டியிருக்கேன். க்ளீனிங் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு இப்படி தாங்க இருந்தது. பட் இது வந்து ஒரு ஒன் ஹவர் கூட தாங்காதுங்க. என் பசங்க வாள் செம்ம வாள். ஸோ அவங்க இருக்கிறதுனால இன்னும் ஒரு ஒன் ஹவர்க்குள்ளேயே பயங்கரமாக தலையில மாற்றிடுவாங்க. நான் அன்றைக்கி என்ன லஞ்ச் மெனு ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா mutton thalcha வச்சிடலாம் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கடலப்பருப்பு, துவரம்பருப்பு நான் இந்த மாதிரி குவான்டிட்டியில் தான் எடுத்திருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எலும்பு போட்டு தக்காளி போட்டு நான் ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கிட்டேன்.
அடுத்த
அடுத்ததாக வந்து பிஸி டைமில் செய்கிற ஒரே ரெசிபி வந்து இந்த somberi chicken தாங்க. இதுதான் கொஞ்சம் ஈஸியாக செஞ்சிடலாம். நான் பார்த்தீங்கன்னா சைட் டிஷ்க்கு அதான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது சிம்பிளான ஒரு ரெசிபி. ஸோ சிக்கன் மேலே ஆனியன், டொமேட்டோ, அப்புறம் கொரியாண்டர் லீவ்ஸு, அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் சில்லி பவுடர், மேலே வந்து சிக்கன் மசாலா போட்டுட்டு கொஞ்சமாக பெப்பர் போட்டு ஆயில் விட்டு அதுக்கப்புறம் தண்ணியும் கொஞ்சம் லைட்டாக விட்டு நல்லா அதை பரட்டி விட்டுட்டு நம்ம வந்து வச்சு எடுத்தோன்னா வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே அது ரெடி ஆகிடும். கேப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம வேக வச்ச பருப்பு மட்டன் எல்லாமே நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதில் வந்து நம்ம ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு தால்ச்சா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் ரெண்டு பாண்டா லீவ்ஸ், மூணு ஏலக்காய், சீரகத்தூள், மஞ்சள் தூள், மிளகாய் தூள் அது எல்லாமே ஆட் பண்ணிக்கிட்டேன். பின்னாடியே வந்து கொரியாண்டர் அண்ட் மின்ட் லீவ்ஸ், அதுக்கப்புறம் ஒரு ஆனியன் போட்டிருக்கேன். அது பின்னாடியே ஒரு ஹாஃப் டொமேட்டோ வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். அதில் காயெலாம் சேர்க்க ஆரம்பிச்சிட்டேன். கேரட், அதுக்கப்புறம் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, இது மூணு தான் நான் வந்து காய் சேர்த்துருக்கேன். தால்ச்சாக்கு வந்து மோஸ்ட்லி காய் வந்து நிறைய போட்டோம்னா அதுவும் நல்லாவே அந்த ஸ்மெல் கொடுக்கும். ஸோ தால்ச்சா எப்போவுமே வந்து நான் காய் நிறையா சேர்த்து தான் போடுவேன். ஸோ இதில் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில், அதுக்கப்புறம் தால்ச்சாக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அது பின்னாடியே நம்ம தேவையான அளவுக்கு சால்ட் போட்டு நான் அதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். காய் வேகிறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு விசில் மட்டும் போதும். ஸோ அது போட்டு எடுத்தோடனே செம்ம சூப்பராக வந்து தால்ச்சா நல்லா வாசனையாக ரெடி ஆயிடுச்சு. நான் வந்துட்டு ஸ்பீடாக தால்ச்சா வைக்கிறதா இருந்தால் இந்த மெத்தட் தான் யூஸ் பண்ணுவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சிக்கன் வந்து செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஃபைனலாக அதுக்கும் வந்து மல்லி இலை டச்சப் கொடுத்துட்டு அதையும் வந்து நான் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தால்ச்சோறு வந்து நான் இதுக்கு பண்ணியிருந்தேன். இது அஸ் யூஷுவல் நம்ம எப்பவும் போல் பண்ணுற மாதிரி தான் பண்ணியிருந்தேன். எனக்கு எப்போவுமே பிரியாணி தால்ச்சோறு எல்லாத்துலேயுமே அந்த எண்டு பார்ட் இருக்கும்ல, அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது லைட்டாக தீஞ்ச மாதிரி இருக்கும், அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ சூப்பரான லஞ்ச் மெனுவோட நான் அன்றைக்கி டேவை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்னோட வீடியோவில் சஹரன் இஃப்தாரோட ரெசிபிஸும் பார்க்கலாம். டாட்டா.